வணக்கம் Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது புது பலன்கள், அதுக்கப்புறம் வரது தசாபுக்தி பலன்கள். ஸோ என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மீனராசி மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பரிவர்த்தனையே அங்கேயே இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ அதனால் தொழில் ரீதியான விஷயங்களை புதிய புதிய விஷயங்கள்லாம் அப்ளை பண்ணி பார்ப்பீங்க. நல்ல சிறப்பான விஷயம், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான. இப்போ தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு லெவலில் வந்து பெரிய லெவலில் வந்து எதிர்பார்ப்போட ஒரு பெரிய சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் நாளில் இருக்கும்போது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நடக்கும். ஸோ அது மட்டும் புதிய சொத்துக்கள் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள், வண்டி வாங்கலாங்களாம் வாங்கலாங்கிற எண்ணங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பழைய வண்டி கொடுத்து புதிய வண்டி வாங்குறதுக்கான யோகங்களையும் சிறப்பாக கொடுத்துருதுங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து மூன்றிலேயே வந்து ஆட்சியோடு இருக்கும்போது கொஞ்சம் வந்து சந்தேகங்கள் நிறைய இருக்கும். கற்பனையிலேயே வந்து இப்படி ஆகிடுமோ அப்படியான ஒரு பயங்களை ஏற்படுத்துறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன். ஸோ நான்கு மற்றும் ஏழாம் அதிபதி புதன் வந்து ராசியிலே இருக்கும்போது பிரிந்த கணவன் மனைவிகள் கணவன் மனைவி சேர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். ஸோ தாயார் சார்ந்த உறவுகளில் கூட ஏதாச்சும் வந்து அம்மாவுக்கு உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் இப்போ கிளியர் ஆகி வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு பெரிய கல்வி சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா இப்போ ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்பு, பெரிய யூனிவர்சிட்டியில் வந்து சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து மூன்றில் இருக்கும்போது பேச்சு கம்மி கமிட்மெண்ட் கொடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு கொடுங்க. தேவையில்லாத ஒரு கமிட்மெண்ட் கொடுத்து அப்புறம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி செவ்வாய். ஸோ ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாலில் இருக்கும்போது ஒரு ஒன்பதாம் அதிபதி வந்து ஒரு கேந்திராதிபதி திரிகோணாதிபதி ஒன்றாக இருக்கும்போது ஒரு நல்ல ராஜயோகம், நல்ல வருமானங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதில் பத்தாம் அதிபதியான குரு. ஸோ பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவாருன்னு போது குருவின் சாரம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ ராசியிலே இருக்கிறதாலும் ஸோ புதிய தொழில் முனைப்புகளில் வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய அளவில் வந்து தொழில் முயற்சிகள் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். பதினொன்றாம் அதிபதியான சனி வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது பெரிய லாபங்கள் வந்தாலும் நிறைய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஐயோ எவ்வளோ செலவு செலவு பண்ணாலும் போயிட்டே இருக்கின்ற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பொது பலன்கள். இப்போ பார்க்கறது தசாபுத்தி பலன்கள். தசாபுத்தி பலன்களை வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்னமாக இருந்துச்சு சூரிய தசாபுத்தின்னு சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, ஏதாச்சும் வந்து புதுசாக அப்ளை பண்ணிக்கலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லது. வேலையில் நல்ல வெற்றிகள், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் அது வந்து சனியுடைய சார்ந்தவங்க கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் கண்டிப்பாக இருக்கும். ஒரு எமோட்டாக இருக்கும்னு வச்சுப்போமே, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மீன லக்னமாக சந்திர தேசாவை சந்திரன் வந்து ஆறாம் அதிபதி அஞ்சாம் அதிபதியாக இருந்து அவர் பெருத்த லாபம் நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்பு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும், அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாவை செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருந்த ஒரு நாளில் இருக்கும் புதிய சொத்துக்கள் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்கலாம்ங்கிற எண்ணங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீன லக்னமாக இருந்து ராகு தேசாவது ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருந்து அது வந்து இப்போ குருவின் சாரத்திலேருந்து அது குருவும் அங்கேயே இருக்கும்போது பெரிய ஒரு லெவலில் வந்து பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள், தொழில் வந்து புதிய புதிய யுக்திகள், அதனால் பெரிய லெவலில் வந்து முன்னேறணுங்கிற எண்ணங்கள் எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். மீன லக்னமாக வந்து சனி தசாபுத்தி வந்துருக்கும். ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் பதினொன்றாம் தேதி பன்னிரெண்டில் இருக்கும்போது பெரிய லாபங்கள் வந்தாலும் நிறைய செலவுகள் இருக்குது, நிறைய அலைச்சல்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீன லக்னமாக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கு மற்றும் ஏழாம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வது, தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு டென்ஷன்ஸ்லாம் பேசாமல் இருந்தீங்கன்னா இப்போ ஒன்று சேர்ந்து பேசுகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வியாபார ரீதியில் வந்து புதிய புதிய தொழில்நுட்பங்கள் இந்த மாதிரி விஷயங்களை நான் வந்து புதுசாக வந்து அப்ளை பண்ணி அதனால் ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ மீன லக்னமாக வந்து கேது தசாவது கேது வந்து ஏழிலிருந்து அது சூரியன் சார்ந்து வந்து வேலையில் சின்ன சின்ன கடுபடிகள் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிற வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ கணவன் மனைவிக்கினாலும் கொஞ்சம் வெடு கொடுக்குன்னு பேசுறது, கொஞ்சம் நிறைய கேள்விகள் கேட்குற மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். மீன லக்னமாக வந்து சுக்கிர தசாவது சுக்கிரன் மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து மூன்றிலே இருக்கும்போது நிறைய சந்தேகங்கள், புதிய கமிட்மெண்ட், ஐயோ இப்படி ஆகிடுமோ அப்படின்னு ஒரு பயங்கள், சொத்துக்களை விற்றுலாமா அதை விற்றுலாமா இதை விற்றுலாமான்ற மாதிரி எண்ணங்களை எல்லாம் நிறைய ஏற்படுத்தும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஸோ அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஸோ எதுவாக இருந்தாலும் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ என்னபடி வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து என்ன விஷயங்கள் ப்ளஸ் மைனஸுங்களை நோட் பண்ணி வச்சு அதை நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். தசாபுத்தியில் ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. ஸோ இதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் அலர்ட்டாக இருந்தீங்கனாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி என்னங்க, ஸோ எல்லாமே சிறப்பு தான். ஸோ பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ இதுக்கான பரிகாரம்னு சொல்ல போனோம்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வம் தெரியாதவர்கள் ஹரிஹரசுவன் ஐயப்பனை வந்து வணங்க, எல்லாமே சிறப்பாக நடக்கும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.